உலகநாயகன் kamalhaasan தமிழ் சினிமாவை இந்திய அளவில் உலக தரத்தில் உயர்த்ததில் கமலோட அளப்பரிய பங்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். குறிப்பாக தமிழ் சினிமாவில் புது புது டெக்னாலஜிகள்லாம் அவரது கொண்டு வந்தது தான். அதே மாதிரி மசாலா படங்கள் எடுக்கிறதையே லட்சியமாக இல்லாமல் ஒவ்வொரு முறையும் பரிசோதனை முயற்சி படங்கள் பண்ணி அந்த தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். இது மாதிரியான பல சிறப்புகள் வந்து உலகநாயகன் kamalhaasan மேலே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது மீண்டும் ஒரு புது முயற்சியை அவர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நமக்கே தெரியும், மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நடிச்சிருக்க படம் தான் thug life. இந்த படம் வந்து ஓடிடியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே, நூற்றி நாற்பத்தி ஒம்பது கோடியே சம்திங்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தை சேல் பண்ணிக்காங்க. இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. இப்போது தியேட்டருக்காரங்களுக்கு என்ன தலைவலினா, இந்த ஓடிடி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தியேட்டருக்கு கூட்டமே வரமாட்டேங்குதுங்க. அதுவும் வெறும் பதினேழே நாட்களில் வந்து ஓடிடியில் போடுறாங்களா, படம் சுமாராக இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் தியேட்டரில் பார்க்குறதில்ல. அடா ஓடிடிலே பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகிடுறாங்க. எல்லார் வீட்லேயும் எல்இடி வேறு இருக்குது. ஸோ அதனால் வந்து தியேட்டர் எஃபெக்டோட கொஞ்சம் லேட்டாகவே பார்த்துக்கலாம், எதுக்கு தியேட்டருக்கு போய் ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா செலவு பண்ணணும்னு யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போது kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கும் ஒரு அழகான தீர்வை வந்து வச்சுருக்காராம். என்ன அப்படின்னா, தன்னுடைய thug life படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு கொடுத்தா இருக்காங்க இல்லையா, நெட்ஃப்ளிக்ஸில் அவர் போட்டிருக்க ஒப்பந்தமே என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ தெரியாது, எந்த thug life படத்தை பதினேழு நாட்கள்லையோ இல்லை நீங்கள் ரெகுலராக வச்சுருக்கிற அந்த டேர்ம்ஸு ஒரு மாதத்துலேயோலாம் போடக்கூடாது. எட்டு வாரங்கள் கழித்து தான் இந்த thug life படத்தை நீங்கள் ஓடிடியில் போடணும். அதாவது சாலிடாக ரெண்டு மாதம் கழித்து தான் போடணும் அப்படிங்கிறது. ஸோ இதாலே பார்த்தீங்கன்னா படம் ரிசல்ட்டு முன்ன பின்ன இருந்தாலும், யோ ஓடிடியில் வர்றதுக்கு ரெண்டு மாதம் ஆயிரியா, தியேட்டர்லேயே பார்த்தலாயா அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டருக்கு படையெடுப்பார்கள், குடும்பத்தோடு படையெடுப்பார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தியேட்டருக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் வரத்தான் செய்யும். ஸோ கமலோட இந்த புது முயற்சியை எல்லாரும் பாராட்டுறாங்க. இதே மாதிரி மற்ற தயாரிப்பு நிறுவனங்களும் இந்த ஒரு முடிவை எடுப்பாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.